திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை பேரூராட்சி, தேர்வுநிலை பேரூராட்சி, நாம் தமிழர் கட்சி சார்பாக பல முறை நாங்கள் வந்து மனு கொடுத்தாச்சு. இன்னைக்கு வர்ற நாளை மறுநாள் 5ஆம் தேதி இந்த குப்பையில் வந்து குடியேறக்கூடிய நூதன போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். ஆனால் இதுவரையிலையும் முத்துப்பேட்டை பேரூராட்சி நிர்வாகம் துளி கூட செவிசாய்க்க பாடு இல்லை. திரும்பவும் இதே நீர்நிலைகளில் கொண்டாந்து இந்த குப்பைகளை கொட்டி மாசடை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி 3/3/2025 பாருங்க, இது எல்லாம் இந்த குப்பைகளை சுற்றி வரிசையாக நீர்நிலைகள் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பல்வேறு நீர்நிலைகள் இருக்குது. அதனால் இது பேரூராட்சி நிர்வாகத்தை நான் கடுமையான எச்சரிக்கையை நாம் தமிழர் கட்சி சார்பாக விடுக்கிறோம். எவ்வளவு விரைவாக அந்த பசுமை பூங்காவை நீங்கள் மாற்று இடம் தேர்வு செஞ்சிருக்கக்கூடிய பசுமை பூங்காவை அறிவிச்சிருங்க. அதுக்கு மாற்று இடத்துக்கு கொண்டு போயிடுங்க குப்பைகளை. இல்லைன்னா மிகப்பெரிய கடுமையான போராட்டங்களையும் சட்ட போராட்டங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது அரசுக்கும் மாவட்ட ஆட்சியருடைய கவனத்திற்கும் நாங்கள் கொண்டு வர்றோம்.